உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உனை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உனை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா சேரும் செல்வமெல்லாம் உண்ணருளன்றோ பாடும் பாடலெல்லாம் முந்தையவன்றோ சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ பாடும் பாடலெல்லாம் முந்தையவன்றோ எந்த நேரமும் உன்னினைவன்றோ எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ சுவாமி கந்தனே சரணம் கந்தனே நீ இருக்கிறாய் அது போதும் கந்தனே சுவாமி கந்தனே சரணம் கந்தனே நீ இருக்கிறாய் அது போதும் கந்தனே சில நேரம் உன்னை போது கண் கலங்குதப்பா சில நேரம் உன்னை போது கண் கலங்குதப்பா உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞானதானம் தந்த உனை தந்தை என்பதா உனை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா